உங்க டீம் படம் பார்த்துட்டா?
ஆ ஆ பார்த்தாங்க.
உங்க டீம் படம் பார்த்துட்டா? அவங்க என்ன சொன்னாங்க சார்?
எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
அவர் ஒயிட் ஷர்ட் யாரு உங்க டீமா?
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை, நான் கில்டு மெம்பர், நான் சக்கரவர்த்தி என்னோட.
கில்டு மெம்பர் வந்து உங்க படத்தை காலி பண்ணாருன்னு என்ன பண்ணுவீங்க?
அது தவறு. அப்படி இல்லை நண்பா, என்னது இந்த குறைகளை
சரி சரி, விடு விடு விடு.
கில்டுக்கு
தான் சொல்லுங்க.
ஆ ஆ விடு.
பாலச்சந்திரருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்
இல்லை, அப்படி இல்லை ஐயா. என்னன்னா நான் ஒரு பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கணும்.
சரி விடு. சரி விடு.
பெரிய அதை எடுங்க, நான் சொல்லிடுறேன்.
பேர் சொல்றீங்க, யார் வந்துமா வந்துமா
அதுக்கு
ரஜினி கமல் பிரச்சனை காரணம்
நின்னுமா
நண்பனே நண்பனே
சரி விடு விடு.
கஷ்டப்பட்டு
அண்ணா அண்ணா அண்ணா.
ஜனத்துல
சரிப்பா சரி, நான் சொல்ல வரேன், நீங்க எடுத்து
அண்ணா அண்ணா மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க. அண்ணா அண்ணா படத்தை மட்டும் பேசுங்க. மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க.
பையன் நல்லா பண்ணி, அதாவது உங்களை நம்பி தான் படம் எடுத்திருக்காங்க. அண்ணா அண்ணா இல்லைண்ணா,
போடுறீங்க.
சரி ஐயா, சரி சரி மன்னிச்சு.
சரி, பிரச்சனையை படத்தை
அதான் படம் உங்களை நம்பி தான் எடுத்திருக்கு.
இல்ல, அதுதான் நானும் சொல்றேன்.
கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க.
படத்தை பத்தி பேசுங்க.
ஒரே ஊர்ல ஷெட்யூல் குளச்சல்ல எடுத்திருக்காங்க. ஓ ஓ பசங்க எனக்கு 2 மாதம் தெரியும். எங்கள் ஊரில் தான் படம் எடுத்து குளச்சல்ல. ஒவ்வொரு விஷயமா கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பணம் கொடுக்குறது கூட பணம் கிடையாது. எத்தனை தேட்டரே கிடைக்கல, அது ஒரு விஷயம். ஏன்னா தேட்டர் நிறைய 13 படங்கள் வரல, திரையரங்குகள் கிடைக்கல. நீங்கள் நல்ல ரிவ்யூ எழுதினா தான் திரையரங்குகள் கிடைக்கும். படங்க தேட்டர் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும், ஆக்ஷன் படங்கள்லாம் வரணும். ஏன்னா உருவாகிட்டே இருக்கணும். இயக்குனரும் அப்படி தான், அவர் வந்து எந்த குறையும் இல்லை. இசை பண்ணுறவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கடைசி காட்சியோட நான் சிரிக்காமல் ஒரு போலீஸ்காரங்க எப்படி இருக்கணும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. முதல்ல நடிச்ச ஜெகன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. தம்பி அவர் படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம். நீங்கள் கொண்டு சேர்த்து இந்த படத்தை கொண்டு வரணும் தான் என்னுடைய விருப்பம். இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் காத்து அவங்களையும் கொண்டு வாங்க.